Hi friends, welcome to Nivethadeepan vlog. இன்னைக்கு வடகறி எப்படி செய்யறதுன்னு சொல்லி தரப்போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அதில் ஆல் இருக்கும், அந்த நோட்டிஃபிகேஷன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக காட்டும். ஓகேங்களா? வாங்க வீடியோ கூட போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வடகறி எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். வெங்காயம் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, 3 பச்சை மிளகா, புதினா கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 2 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாச்சிப்பூ, 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஊற வச்ச கடலைப்பருப்பை இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இது எண்ணெயில் வந்து குட்டி குட்டி பாலா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் கடலைப்பருப்பை மட்டும் குட்டி குட்டி பாலா போட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா உள்ளே வேகணும், பெருசாக போடாதீங்க, கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும். அதுக்காக குட்டி குட்டியாக போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பாலா போட்டு கலர் மாறுனா போதுங்க. ரொம்ப வடைக்கு போடுற மாதிரி ரொம்ப கலர் இதுவாகக்கூடாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போகணும். ரொம்ப தீய வச்சிடாதீங்க. அவ்வளோதாங்க, எடுத்துக்கலாம். இப்போ வடகறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வடகறி செய்யலாம் வாங்க. கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. 2 ஏலக்காய், ஒரு நட்சத்திரப்பூ, சோம்பு, கிராம்பு, பட்டை இதெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்சுருந்தவங்களா 2 வெங்காயம் அதை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இங்கே வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேங்க. இந்த பொரிச்சு வச்சுருக்கோங்களேன், இது வந்து ஒன்று ஒன்றா உதுக்கிறதுக்கு நமக்கு லேட் ஆகும். நம்ம மிக்சியில் போட்டு கடலைப்பருப்பு அரைச்சோங்களேன், அதுலேயே போட்டு ஒரு பல்ஸ் இப்படி திருப்பி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே பக்கத்தில் வந்து ஒரு சின்ன பவுலில் சுட தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ள அந்த சுட தண்ணி ஹீட் ஆகிடும். அதை எடுத்து ஊற்றுனோன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வேலை ஆகும். வாங்க, இதை போய் மிக்சியில் போட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம மிக்சியில் வந்து அந்த போண்டா குட்டி குட்டியாக போட்டாங்களே, அது பல்சு போட்டு ஒன்றும் பாதியமாக எடுத்துக்கிட்டோம். பக்கத்து அடுப்பில் சுட தண்ணி வச்சுக்கிட்டோம். வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ 3 பச்சை மிளகா, புதினா கொத்தமல்லி கொஞ்சோண்டு, ரெண்டும் சேர்த்தே ஒரு கைப்பிடி தாங்க. தக்காளி, இது மூணுமே கொஞ்சம் தக்காளி போட்டாச்சுங்க. புதினா, கொத்தமல்லி, 3 பச்சை மிளகாய் போட்டாச்சு. இது கொஞ்சம் வதங்கட்டும்.
பாருங்க, தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் வதங்கிடுச்சு. நம்ம பக்கத்தில் சுட தண்ணி வச்சுருந்தோங்களே, அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வேலை ஆகும், அதுக்காக தாங்க. இல்லைன்னா இது போட்டுட்டு அது கொதிக்கிறதுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, வேணும் போது அப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ மிளகா நம்ம ஒரு ஸ்பூன் வச்சுருந்தோங்களே, இதை போடுங்க. அப்புறம் காரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொதிக்கும் போது உப்பு காரம் மட்டும் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சுடு தண்ணி ஊற்றுனதால கொஞ்சம் நல்லா கொதிக்குது. கொதிச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சிருந்த கடலை இதுவு போட்டுடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் உப்பு காரம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சிருந்த இந்த கடலைப்பருப்பு உண்டையில் வந்து நம்ம காரமும் சேர்க்கல, உப்பும் சேர்க்கல. அதனால இதில் உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாம் மாதிரி பார்த்துக்கோங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
உரைக்கிற மாதிரி
இப்போ இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் இந்த இது அரைச்சி வச்சதுக்கு அதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த கடலைப்பருப்பு உருண்டையை அதில் தண்ணி நிறைய இருக்குதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே இழுத்துக்கும். எண்ணெயில் போடும்போது வேகாததெல்லாம் இதில் வெந்துடும். இதுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொதி வந்து தண்ணி பத்தலைன்னா நம்ம பக்கத்தில் சுடு தண்ணி வச்சுருந்தாங்களா அது கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு இதில் கொதிச்சதுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சுண்டினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, சூப்பரான வடகறி ரெடி. இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, வடகறி ரெடி. உங்களுக்கு எந்த பதம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இட்லிக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான வடகறி ready. Bye, thank you for வாட்சிங்.